இதுதான் அந்த Bombay Shaving Company full body trimmer. விலை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா, three seven nine nine rupees. இந்த விலைக்கு இது வந்து ஒரு ஃபுல் ஸ்டாக் ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லுவேன். முடி இருக்கிறவனுக்கு ஒரு கத்திரிக்கோல், ஆனால் என்ன மாதிரி க்ளீன் ஷேவ் ஹெட்டை மெயின்டைன் பண்ணணும், பியர்டு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா பலவிதமான ட்ரிம்மர்ஸ் தேவைப்படுது எனக்கு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது. பட் இந்த ட்ரிம்மர் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய தேவை எல்லாம் பூர்த்தி பண்ணுற ஒரே சிங்கிள் சொல்யூஷனாக எனக்கு அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். பட் அது எப்படி அமையுது, என்ன ஏது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பாக்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதான் அந்த Bombay Shaving Company full body ட்ரிம்மர்னுடைய box packaging. பாக்ஸுக்கு வெளியில் இந்த ப்ராடக்ட்டுக்குள்ளே என்னெல்லாம் ஐட்டம்ஸ் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத ஒரு ஃபோட்டோவாகவே போட்டாங்க. சைடில் வந்து இந்த ப்ராடக்டினுடைய ஹைலைட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் வந்து டூ இயர்ஸ்க்கான வாரண்டியும் இருக்குது. இந்த வெளியில் இருக்க அந்த பாக்ஸை திறந்த உடனே உள்ளுக்குள்ள நம்ம பார்க்குறது ஒரு சின்ன ஒரு குட்டி பாக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பாக்ஸுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இதனுடைய டாக்கிங் ஸ்டேஷன். இதில் இருக்கக்கூடிய எல்லா அட்டாச்மெண்ட்டையும் இந்த டாக்கிங் ஸ்டேஷனில் வச்சுக்கலாம். ப்ளஸ் இதிலேயே வச்சு நீங்கள் சார்ஜிங் கூட பண்ணிக்கலாம். இதை தவிர்த்துட்டு இதனுடைய எல்லா அட்டாச்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் மெக்கானிசம்ல உங்களுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல. கிளிப்பர் ஒன்று இருக்குது. அப்புறம் ப்ரெஷன், உங்களுடைய பியர்ட் லைன்ஸில் நீங்கள் ப்ரெஷனாக நீங்கள் ட்ரிம் பண்ணுறதுக்கு ப்ரெஷன் ட்ரிம்மர் இருக்குது. ஷேவர் கொடுத்துருக்காங்க. நோஸ் அண்ட் இயரில் இருக்கக்கூடிய ஹேரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாடியினுடைய சென்சிட்டிவான ஏரியா, கம்பு கோடு இருக்கக்கூடிய முடி, இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பாடி ஹேர் ட்ரிம்மர் கொடுத்துருக்காங்க. பியர்ட் ட்ரிம்மிங்காக ரோட்டரி கோம் கொடுத்துருக்காங்க. ஸோ பதினெட்டு விதமான பியர்ட் லென்த் செட்டிங்ஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அது தவிர ப்ரெஷ் அண்ட் ஹெட்லேயுமே பார்த்தீங்கன்னா மூணு லென்த் செட்டிங்ஸ்க்கான ஒரு கோம்பு கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்துட்டு ஒரு கோம்பு இருக்கு. அதுக்கப்புறமா இதெல்லாம் கேரி பண்ணுறதுக்கு ஒரு கேரி பவுச்சும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ட்ரிம்மர்னுடைய மெயின் பாடி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதை நான் கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்குது. நல்ல ஸ்டர்டியாக இருக்குது. இதில் வந்து ஐபிஎக்ஸ் செட்டிங் இருக்கிறதுனால தண்ணியில் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். சென்டரில் வந்து ஒரே சிங்கிள் பட்டன் தான். இந்த சிங்கிள் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஆகிடும். அப்புறம் திருப்பி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆகிடும். லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் சேஃப்டி லாக் மெக்கானிசம் நீங்கள் பண்ணிக்கலாம். கீழ்ப்புறத்தில் சார்ஜிங்கான ஒரு போர்ட் இருக்கு. யூஎஸ்பி டைப் சி போர்ட் இல்லை, அது ஒரு சின்ன ஒரு வருத்தம். பட் இதில் டாக்கிங் ஸ்டேஷனில் இருக்கிறதுனால டூ பின் பிளக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டூ பின் பிளக்குடைய இன்னொரு எண்டு வந்து யூஎஸ்பி ஏ போர்ட்டு. அது வந்து உங்களுடைய எந்த ஒரு சார்ஜராக இருந்தாலும் அதில் நீங்கள் அட்டாச் பண்ணி இதை நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். பவர் பேங்க்ல கூட பொருத்தி இதை நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஆப்ரேட் பண்ணுறதுக்கான மெக்கானிசம் யூசர் மேனுவல்லாம் உள்ள கொடுத்துருக்காங்க. பட் அதெல்லாம் தேவை கிடையாது. ரொம்பவே சிம்பிளான விஷயம் தான். எந்தெந்த அட்டாச்மெண்ட் எதுக்கு தேவை அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் டச் ஆப்ரேஷன் தான். இப்போ இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டாக்கிங் ஸ்டேஷனில் வச்சு உங்களுடைய பவர் பேங்க்கோ இல்லை ஒரு அடாப்டரோ நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். இல்லை இதை எடுத்து தனியாக நீங்கள் சார்ஜிங் பண்ணலாம் கூட அதோட பேஸில் வந்து நீங்கள் டேரெக்டாக அந்த டூ பின் பிளக்கை சொருகிட்டீங்க அப்படின்னா சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் ஆகுது. இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டையும் நான் வந்து உங்களுக்கு பொருத்தி இதை எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கிளிப்பர். ஸோ இந்த கிளிப்பர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேர் ட்ரிம் பண்ணிக்கலாம், நீங்கள் பியர்ட் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் ஹேரோ இல்லை பியர்டோ ட்ரிம் பண்ணுறப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லென்த் வேணும்னா அதுக்கான ரோட்டரி கோம்ப் அட்டாச்மெண்ட் இருக்குது. அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தேவையான லென்த்தை நீங்கள் செட் பண்ணிட்டு நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய மெக்கானிசம் நல்லா ஒர்க் ஆகுது. ஒன்ஸ் ஒரு லென்த் செட்டிங்கில் நம்ம செட் பண்ணிட்டு நம்ம ட்ரிம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால சில லோ குவாலிட்டி மிஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிடும். ஆனால் இதில் அப்படி இல்லை, என்ன அழுத்தம் கொடுத்தாலும் நீங்கள் பண்ண செட்டிங்ஸ் சேஞ்ச் ஆகாமல் இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ப்ரெசிஷன் ட்ரிம்மர். ஸோ இந்த ப்ரெசிஷன் ட்ரிம்மர் வந்து நீங்கள் லைன்ஸ்லாம் செட் பண்ணுறதுக்கு, உங்களுடைய பியர்டில் லைன் செட் பண்ணுறதுக்கு, இல்லை ஹேரில் எண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் பெர்ஃபெக்டாக கட் பண்ணுறதுக்கு உதவும். இதுலேயுமே ஒரு மூணு லென்த் செட்டிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கான ஒரு சின்ன ஒரு கோம்ப் அட்டாச்மெண்ட் இருக்குது, அதை நீங்கள் செட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது எல்லாமே எடுத்து மாற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மேக்னெட்டிக் மெக்கானிசம் தான், டக்கு டக்கு நீங்கள் எடுத்து நீங்கள் மாட்டிக்கலாம். பட் இது எல்லாத்த விடையும் எனக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷேவர். என்னுடைய ஹெட்டை பார்த்தீங்க அப்படின்னா நான் வாரத்துக்கு ஒரு தடவை ஃபுல் ஷேவ் பண்ணிடுவேன். அதுக்கு இந்த ஷேவர் ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஒன்றும் ஃபாஸ்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு ஷேவ் பண்ணிடுதுன்னு சொல்ல முடியாது. பட் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஸ்கின்னுக்கு எந்த விதமான இரிட்டேஷனும் இல்லாமல் ஸ்கின்னை புல் பண்ணாமல் இது க்ளீனாக ஷேவ் பண்ணிடுது. கொஞ்சம் கூட வலி இல்லாமல் க்ளீனாக எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்கின்னை இழுக்காமல் க்ளோஸ் ஷேவ் உங்களுக்கு கிடைக்குது. என்ன ஒன்று, க்ளோஸ் ஷேவ் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு நாலஞ்சு தடவை பண்ண இடத்துல நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணாதான் உங்களுக்கு க்ளோஸ் ஷேவ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்வைப்லேயே பார்த்தீங்கன்னா க்ளீன் ஷேவ் கிடைக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா nose and ear hair remover. இது வந்து என்ன மாதிரி ஒரு மிடில் ஏஜை தாண்டவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஏன்னா நோஸ் இருக்கக்கூடிய அந்த முடி, காதில் இருக்கக்கூடிய முடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, பெயின்லெஸ்ஸாக இருக்குது, அதே நேரத்தில் ரொம்பவே எஃபெக்டிவாகவும் இருக்குது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இந்த body hair remover accessory. So இது வந்து உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய முடியெல்லாம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். கம்பு கூட இருக்கட்டும், இல்லை அந்தரங்க பகுதியாக இருக்கட்டும், எதை வேணால் நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். எனக்கு இதுல பிடிச்சிருக்கிறது என்ன அப்படின்னா பெயின்லெஸ்ஸா இருக்கு. ஒரு பாயிண்ட்ல கூட ஸ்கின்னை நான் வந்து இரிட்டேட் பண்ற மாதிரியோ ஸ்கின்னை புல் பண்ற மாதிரியோ எனக்கு நான் ஃபீல் ஆகல. இது நீங்க எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதை நீங்க க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கிளீனிங்க்கு ஒரு ப்ரஷ்ஷும் பாக்ஸுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு லைட்டாக இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட தாராளமாக நீங்கள் தண்ணியில் க்ளீன் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து ஐபிஎக்ஸ்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தண்ணியில் போட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு தொடச்சி ட்ரை பண்ண வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லாங் லைஃப் கிடைக்கும். ரஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் உப்பு வந்து செடிமெண்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை தொடச்சிட்டு க்ளீன் கழுவுனீங்க அப்படின்னா தொடச்சிட்டு அதை நீங்கள் காய வச்சிருங்க. ஒன்ஸ் ஃபுல் சார்ஜ் ஆச்சு அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் ஒன்றரை மணி நேரம் யாரும் தொடர்ந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக நீங்கள் சிங்கிள் சார்ஜில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு ஆல்ரவுண்ட் ட்ரிம்மர். அதை நீங்கள் அழகாக உங்களுடைய பாத்ரூமில் ஒரு இடத்துல நீங்கள் வச்சு எல்லாத்தையும் நீங்கள் வரிசைப்படுத்தி வச்சு க்ளீனாக மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டாக்கிங் ஸ்டேஷனும் கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது, அதே நேரத்தில் எஃபெக்டிவாகவும் இருக்குது. இந்த பாம்பே ஷேவிங் கம்பெனியுடைய ஃபுல் பாடி ட்ரிம்மர்னுடைய விலை மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.